வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து ரெண்டாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்குறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் என்ன தசா புக்தி அந்தரங்கள் வருதோ அதை வந்து நோட் பண்ணி வச்சு அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம பாருங்கள்.
மீனராசி. ஸோ மீனராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி குரு நாலில் வந்து உச்ச, அது அஞ்சில் உச்சமாகறாருங்க. ஸோ அஞ்சில் உச்சமாகும்போது என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கணும் போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப அற்புதமாக இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். நான் கொஞ்சம் அகலக்கால் பெரிய பெரிய ப்ராஜெக்ட்லாம் வருதுங்க, பெருசாக பண்ணணும்னு நினச்சி மாட்டிக்காதீங்க. ஏன்னா அது பத்துக்கு எட்டாக வரும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் செவ்வாய் வந்து எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் குடும்பத்தில் தேவையில்லாத சலசலப்புகள், டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. குழந்தைகளால் கொஞ்சம் நம்ம வந்து வாக்குவாதங்களோ டென்ஷனோ சமாளிக்கிற மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. உங்களுக்கு மூன்று எட்டாம் அதிபதியான சுக்கிரன் அது நீச்சமாகி ஏழில் இருக்கும்போது அது கணவன் மனைவிக்கு நடுவில் தேவையில்லாத ஒரு சந்தேகங்களோ அதனால் ஒரு மன உளைச்சலோ கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான்கு மற்றும் ஏழாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போது ஒன்பதில் இருக்கும்பொழுது என்ன மாதிரி விஷயம், நிறைய பிரயாணம் பண்ணுங்கிற எண்ணங்கள் கொடுக்கும். ஸோ கணவன் மனைவி ஒரு பிரயாணம் போயிட்டு வர்றது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கலாம். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா புதன் வந்து இப்போ குருடைய ஸ்தானத்தில் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், நல்ல ஒரு பிரயாணத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளையும் நிறைய கொடுக்கும். சில பேர் வந்து ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடம் ஷிஃப்ட் ஆகலாமாங்கிற எண்ணங்களையும் கண்டிப்பாக கொடுக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய். ஸோ ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போது எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் கவனம், அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் வெளிநாட்டில் இருக்கணும் வந்து தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷனோ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது பதினொன்றாம் அதிபதி பன்னெண்டில் இருக்கிறதுங்க. ஸோ பதினொன்றாம் அதிபதி வந்து பன்னெண்டில் இருக்கும்போது பெரிய லாபங்களை நோக்கி போவீங்க. ஸோ ப அது வந்து என்ன மாதிரி விஷயங்கள் கொடுக்குன்னா கொஞ்சம் அந்த பெரிய லாபம் கிடைக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் போராடுவீங்க. பட் இருந்தாலும் வந்து அதோடைய விஷயங்கள் ரொம்ப ஸ்லோ டவுனாக வர மாதிரி ஃபீலே கண்டிப்பாக கொடுக்குங்க. மற்றபடி என்னங்க, இதுவரை பார்த்த பொது பலன்கள் இப்போ பார்க்கும்போது தசாபுக்தி வரும். மீன லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி எந்திரங்கள். சூரியன் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா எட்டில் நீச்சமாக இருக்கும்போது பாசஸ் வந்து நம்மளை வந்து ரொம்ப கேவலமாக நடத்துறது, பாசஸ் வந்து நம்மளை தரக்குறைவாக பேசுகிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மீன லக்னமாக வந்து சந்திரன் தசாபுக்தி, சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்களை வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திங்கள் செவ்வாயில் ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ வந்து கொஞ்சம் நம்மளை வந்து டென்ஷன் படுத்தும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மீன லக்னமாக இருந்து செவ்வாய் திசா புத்தியந்திரங்கள். செவ்வாய் செவ்வாய் வந்து எட்டில் இருக்காருங்க. இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் வந்து எட்டில் இருக்கும். பேசும்போது கவனமாக பேசணும். வெளிநாட்டில் இருக்கவங்களாம் வந்து ஒரு சின்ன மன உளைச்சலையும் டென்ஷனையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். மீன லக்னமாக வந்து ராகு தசாபதினா ராகு ராகு வந்து பன்னெண்டு இருந்தது குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பயணங்கள் போகிற மாதிரி விஷயங்களை கொடுக்கும். சில பேருக்கு வந்து குழந்தைகளுக்காக நிறைய ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. மீனவ லக்னமாக இருந்து குரு தசா புத்தி வந்துருங்க. குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தில் வந்து உச்சமாக இருக்கும்பொழுது தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப அபரிதமாக இருக்கும். மீன லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி வந்து சனி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராசியிலே வக்கரமாக இருக்கும். சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும். அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு மெத்தனை போக்கு வரும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா எல்லாமே சிறப்பு தான். மீன லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி, புதன் வந்து பார்த்திங்கன்னா நான்கு ஏழாம் அதிபதி வந்து உங்களுக்கு ஒன்பதில் இருக்கும்போது நிறைய பிரயாணம் மேற்கொள்றதுக்கான விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். தாயாருடைய உடல்நலம் சம்பந்தமான விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நிலபுலன்கள் சம்பந்தமான விஷயங்கள், வண்டி வாகனங்களில் வந்து ஓட்டும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மீன லக்னமாக இருந்து கேது தசாபதி வந்துடும். கேது கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்காருங்க. அதுவும் சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது வேலையில் தேவையில்லாத கேள்விகள், தேவையில்லாத மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் வேலை செய்கிற இடங்களில் பெண்கள்கிட்ட பேசும்போது பழகும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் ஒரு மன உளைச்சலோ ஒரு டென்ஷனோ வரும், கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. மீன லக்னமாக இருந்து சுக்கிரன் தசாபதி வந்துடுங்கள். சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்று எட்டாம் அதிபதி வந்து ஏழில் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு தேவையில்லாத சந்தேகங்கள், அதனால் ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது tip of the week of the week So tip of the வீக்கில் வந்து வாஸ்து நாள் அப்படின்னு சொல்கிறாங்களே. ஸோ வாஸ்து நாள் வந்து நம்ம பண்ணலாமா? ஸோ வாஸ்து நாளில் வந்து பூஜை போடலாமா? பூமி பூஜை போடலாமா? இப்படி வந்து நிறைய பேர் வந்து நம்மகிட்ட கேட்குறது உண்டு. ஸோ இது வந்து என்ன கிளாரிட்டினா, வாஸ்து நாள் முதல்ல வந்து ஒரு டேட்டா எடுப்போம். ஸோ வாஸ்து நாள் அன்றைக்கி பூஜை போட்டவங்களுடைய விஷயங்கள்லாம் பர்ஃபெக்டாக நடந்துதா, பர்ஃபெக்டாக இருந்ததுன்னா கிடையவே கிடையாது. ஏன்னா அது ஒரு சிலருக்கு தான் ஒர்க் ஆகும், அதுவும் ஃப்ளூக்கில் ஒர்க் ஆகிறது தான். அது வந்து வாஸ்து முழிச்சிருக்காரு, வாஸ்து முழிச்சிருக்கிற அன்றைக்கி தான் வந்து நம்ம வந்து வீடு ரிப்பேர் பண்ணோம், வாஸ்து வீடு கட்ட ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறது வந்து ஒரு ஹம்பக்கான விஷயம். ஏன்னா வந்து அது வந்து சும்மா ஒரு ஜென்ரலான ஒரு விஷயம்னு வச்சுக்கோமே. எப்படி மூல நட்சத்திரம் பொண்ணு ஆவாதுன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த கதை தான் இதெல்லாம். ஓகேவா? சும்மா ஜென்ரலாக தெளிச்சு விட்டு போன ஒரு சாங்கியம் அது. ஜென்ரலாக ஒரு வாஸ்து நாள்ன்றது வந்து எப்படி இருக்குன்னா, பூமி வந்து இப்போ நீங்கள் வீடு கட்ட ஆரம்பிக்க போகிறீங்க. ஸோ அன்றைக்கி வந்து வாஸ்து நாளை பார்க்குறதை விட உங்களுடைய நட்சத்திரம் உங்களுடைய நட்சத்திரம் உங்களுடைய அந்த நட்சத்திரத்துக்கான லக்னத்தோடைய நட்சத்திரம் இது வந்து கெடாமல் அதோடைய பட்சி நல்ல ஒரு ரீதியிலிருந்து நீங்கள் வந்து அந்த முகூர்த்தத்தை செலக்ட் பண்ணுங்கள். ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் அந்த மாதிரி செலக்ட் பண்ணும்போது வீடு வந்து அழகாக கடகடன் முடியும், ஸ்பீடாக முடியும், ரொம்ப அற்புதமாக வந்து நீங்கள் வீடை கம்ப்ளீட் பண்ண முடியும். இது வந்து நான் வந்து கண் எதிர்க்க இது நடந்த உண்மை. ஓகேங்களா? நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏடாகூடமான நாட்களில் வந்து பில்டிங் ஆரம்பித்து பாதியிலே நின்று போய் லோன் கிடைக்காம காசு தட்டுப்பாடாகி எல்லாம் பாதி பாதி நின்றுது. இன்கம்ப்ளீட்டட் ஹவுசஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாஸ்து நாளில் பூஜை போட்டது நிறைய ஹவுசஸ் இதுலேயும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து ஜென்ரலாக வெறும் வாஸ்து நாளை பார்த்துட்டு இந்த மாதிரி நான் பூஜை போகிறேன்னா அது தப்புங்க. ஸோ அதுவும் வந்து யார் பேரில் இருக்க வீடு, யார் அங்கே இருக்க போகிறாங்க, குடும்பத் தலைவன் குடும்பத் தலைவி, இவங்களோட ரெண்டு பேருடைய ஸ்டார், அதை வச்சு தான் வந்து நம்ம முகூர்த்தம் குறிக்கணுமே ஒழிய ஜென்ரலாக வந்து ஒரு கேலண்டரை பார்த்து முகூர்த்தம் குறிக்கிறது, கேலண்டரை பார்த்து வந்து நான் வந்து வாஸ்து நான் வீடு கட்ட ஆரம்பிக்கிறேன்னு நினைக்கிறது வந்து மிகப்பெரிய முட்டாள்தனம். இது வந்து நீங்கள் பண்ணி பார்த்து சு கையை சுட்டுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும், ஐயோ என்னடா அது இது. எங்கள் வீட்டிலே நடந்த ஒரு இன்சிடென்ட் பார்த்தீங்கன்னா, எனக்கு அன்றைக்கி வந்து நான் ரொம்ப சின்ன வயசு, ஒரு பதினாறு வயசு இருக்கும்னு வச்சுக்கோங்க. அப்போ எனக்கு ஜோதிடம் தெரியாது. அந்த டைமில் பார்த்திங்கன்னா வீடு கிரகப்பிரவேசமே பண்ணிட்டோம். வீடு வந்து நாங்கள் கடக்கால் போட்டோம். இதுக்கு முன்னாடி அது பின்னாடி ஒரு குட்டி வீடு இருந்தது. அதில் இருக்கும் ரொம்ப நல்லா இருந்தோம், சந்தோஷமாக இருந்தோம். பெரிய வீடு கட்டிட்டு நாங்கள் கிரகப்பிரவேசம் பண்ணிவிட்டு உள்ளே போகிறோம். போய் அடுத்த ஆண்டே வந்து எங்கள் அம்மா இறந்தாங்க. அதுக்கப்புறம் பெரிய பெரிய டவுன்ஃபால்லாம் நாங்கள் சந்தித்தோம். வீட்டில் வந்து நிம்மதி இல்லாமல் போன ஒரு விஷயங்கள்லாம் நிறைய நடந்தது. ஸோ இது கற்றுக் கொடுத்த பாடம் என்னென்னா, சுப முகூர்த்த நாள் அப்போல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், கேலண்டரை பார்த்து இதுதான் முகூர்த்த நாள்னு சொல்லிட்டு சொல்லி குறித்து உள்ளே போய் மாட்டிக்கிட்டது தான். அதனால் வாஸ்து நாளை மட்டும் பார்க்காதீங்க. உங்களுடைய நட்சத்திரம், ஸோ உங்களோட பிறந்த நட்சத்திரம், அதே மாதிரி உங்கள் லக்னத்துடைய நட்சத்திரம், உங்களது மனைவி, கணவன் மனைவி இருந்தீங்கன்னா மனைவியோட நட்சத்திரம், லக்ன நட்சத்திரம், இது நாளைத்தையும் வச்சு ஒரு சுப முகூர்த்தம் வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப அற்புதமான வெற்றிகளை கொடுக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.